முஆவியா பொறுப்பில் இருக்கிற போது தனது மகன் யஸீதை கலீஃபாவாக ஆக்குவதற்கு முயற்சிக்கிறார். ஆக ஒரு பாரம்பரிய அரசியலை முதல் முறையாக Islam த்திலே அறிமுகப்படுத்துகிறார். அதுவரை இப்படிப்பட்ட ஒரு முறை இல்லாதிருந்தது. முதல் முறையாக முஆவியா அவர்கள் தனது மகன் யஸீதை கலீஃபாவாக ஆக்க வேண்டும் என்று முடிவு செய்கிறார். அவர் மதீனாவுக்கு வருகிறார். முஆவியா அவர்கள் மதீனாவுக்கு வருகிறார். அப்போது இமாம் ஹுஸைன் அவர்கள் அவர்களை சந்தித்து, இப்படி செய்யாதீங்க, ஒன்று ரசூலுல்லாஹ் செஞ்ச மாதிரி செய்யுங்க. ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சாங்க? வாரிசு என்று யாரையும் அறிவிக்கவில்லை. தன்னுடைய வாரிசு என்று யாரையும் அவர்கள் அறிவிக்கவில்லை. மக்கள் முடிவு செய்யட்டும் என்று முடிவு விட்டுவிட்டு மக்களுடைய முடிவுக்கு விட்டுவிட்டு போய்விட்டார்கள். ஒன்று அப்படி செய், அல்லது அபூபக்கர் கலீஃபா செய்ததை போன்று செய். அவர் என்ன செய்தார்? ஒரு உமரை தனது கலீஃபாவாக வாரிசாக நியமித்து, ஆனால் அவர் மக்களிடத்திலே ஒப்புதல் பெற வேண்டும், பையத்து பெற வேண்டும் என்று முடிவு செய்தார். ஆளை காட்டினாரு, ஆனா நான் முடிவு செய்ய மாட்டேன், மக்கள் தான் பையத்து அவர் கொடுக்க வேண்டும் என்று சொன்னார். அதை போல அது மாதிரியாவது நீங்கள் செய்யலாம். அல்லது உமர் செய்ததை போல, உமர் என்ன செய்தார்? ஒரு குழுவை நியமித்தார். ஒரு குழுவை நியமித்து அந்த குழு தேர்ந்தெடுக்க வேண்டும், அடுத்த கலீஃபாவை தேர்ந்தெடுக்க வேண்டும். அவர்கள் உதுமானை தேர்ந்தெடுத்தார்கள். அதுபோல செய், இப்படி ஏதாவது ஒரு முறையை கையாளு என்று இமாம் ஹுஸைன் அவர்கள் முஆவியா அவர்களுக்கு வேண்டுகோள் விடுத்தார்கள். அதுதான் அத்தனையும் அவர் நிராகரித்து விட்டார். அந்த கோரிக்கைகளை நிராகரித்து விட்டு தனது மகனை ஹிஜ்ரி அறுபதாவது ஆண்டிலே கலீஃபாவாக அவர் நியமிக்கிறார். இமாம் ஹுஸைன் அவர்கள் பையத்து கொடுப்பதற்கு மறுத்துவிட்டார்கள். நான் பையத்து கொடுக்க மாட்டேன், உன்னை எதிர்த்து நான் போராடுவேன் என்று அவர்கள் முடிவு செய்தார்கள். கூஃபா வாசிகள் கடிதம் எழுதினார்கள் இமாம் ஹுஸைன் அவர்களுக்கு, நீங்கள் வாருங்கள், உங்களுக்கு நாங்கள் எல்லா உதவியும் செய்கிறோம் என்று கடிதம் எழுதினார்கள். அதை ஏற்றுக்கொண்டு புறப்பட்டார்கள். ஆனால் பெரிய சஹாபாக்கள் எல்லாம் அவரை எச்சரித்தார்கள், கூஃபா வாசிகளை நம்பாதீங்க, அவன் காலை வாரி விடுவான். Ibn Abbas, Ibn Zubair, Abdullah bin Zubair போன்றவர்களெல்லாம் எச்சரித்தார்கள் இமாம் ஹுஸைன் அவர்களை அங்கே போக வேண்டாம் என்று. அதையும் மீறி அவர்கள் அங்கே சென்றார்கள். அவர்களுக்கு வழக்கு எதிர்பார்த்தது போலவே கூஃபாவாசிகள் அவர்களை காலை வாரினார்கள். கடைசியாக அவருடைய படையிலே எஞ்சி இருந்தவர்கள் எழுபத்தி ரெண்டு பேர் மட்டுமே. எழுபத்தி ரெண்டு பேர், அவருடைய குடும்பத்தை சார்ந்த எழுபத்தி ரெண்டு பேர். எதிரி படையிலே, யஸீதுடைய படையிலே இருந்தவர்கள் நாலாயிரம் பேர். ஆக தான் இறப்போம் என்பது அவருக்கு தெளிவாக தெரியும். எழுபத்தி ரெண்டு பேர் நாலாயிரம் பேர் எது ஜெயிக்க முடியுமா? நிச்சயமாக முடியாது. இறப்போம் என்று தெரிந்தும் இந்த Islam த்திலே இந்த பாரம்பரிய ஆட்சி, இந்த மன்னர் ஆட்சி முறை வரக்கூடாது என்பதை எதிர்த்து அவர்கள் ஷஹீதானார்கள் என்ற செய்தியை நாம் படிக்கிறோம். ஆக அவர் நடத்திய போராட்டம் இந்த Islam த்திலே முறையான ஆட்சி, மக்களாலே தேர்ந்தெடுக்கப்பட்ட பையத்து பெற்ற ஒருவர் தான் வர வேண்டும் என்பதற்காக தான் அவர்கள் இந்த உயிரை தியாகம் செய்திருக்கிறார்கள். யஸீதுடைய காலத்திலே பெரிய தவறுகள் ஒன்றும் நடந்துவிடவில்லை. யஸீது ஒன்று Islam த்திற்கு மாற்றமான ஒரு ஆட்சியை ஒன்றும் அமல்படுத்தவில்லை. ஷரியத்துக்கு மாற்றமான ஆட்சியை ஒன்றும் அமல்படுத்தவில்லை.
குரானை அவன் ஒன்று ஏற்காமல் இல்லை. வரலாற்றை நீங்கள் தெரிந்து கொண்டால் பத்தொன்பதாவது நூற்றாண்டு வரை முஸ்லீம்களுடைய ஆட்சியிலே இஸ்லாமிய ஷரியத்து தான் நாட்டினுடைய கான்ஸ்டிடியூஷனாக இருந்திருக்கிறது. காலனி ஆதிக்க ஆட்சி வருகின்ற வரை, காலனி ஆதிக்க ஆட்சி வருகின்ற வரை எல்லா முஸ்லீம் நாடுகளிலும் ஷரியத்து தான் மக்களுடைய வழிகாட்டுகின்ற கொள்கையாக இருந்தது.